எல்லாருமே தங்கச்சி தம்பி எல்லாம் செலவுக்கெல்லாம் காசு கொடுத்தாங்க, போயிட்டு வந்தாங்க. ஹஜ்ஜு பண்ண முடியல. ஹஜ்ஜு பண்ணோம்னா இன்னும் அதிகமாகும். அதுக்கே மூணு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. ஹஜ்ஜு பண்ணாக்கா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகுங்கிறதுனால அவங்க பண்ண முடியல. எங்க அப்பா வந்து வெளிநாட்டுல இருந்ததுன்னா அவர் நிறைய பேர் நிறைய வாட்டி பண்ணியிருக்காரு. அம்மா வந்து பண்ணல. சரி, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வந்து எங்க அண்ணன் அனுப்பிச்சு வச்சாரு. அந்த புண்ணியம் வந்து அவரை தான் சாரும். லைவ்ல நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்கீங்க. வந்திருக்கிற எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுங்க போடணும், நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நான் மோட்டிவேஷனல் தான் இப்ப போட்டுட்டு இருக்கேன். அது நிறைய பேர் லைக் பண்றாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி லைஃப்லையும் நடந்திருக்கு, அது அவங்க வந்து உணர்ந்தும் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதே போல சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் என்னுடைய சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அரப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற நீங்க எல்லாருமே உங்களுடைய சகோதரர்கள், உடன்பிறவா சகோதரர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மணி வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் வந்து பாப்பீங்க, எல்லாருமே பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. இந்த யூடியூப் சேனலே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஒரு எனக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. நான் சும்மாலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்ல மாட்டேன். அஞ்சு வருஷமா இந்த சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து இப்பதான் வந்து எனக்கு நான் ஒரு எட்டாயிரம் ரூபாய் நான் சேலரி வாங்கினேன். எனக்கு காலப்போக்கில் என்னுடைய என்னுடைய முதுமையில எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலியமா நான் ஒரு ஆன்லைன் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதாவது நம்ம வந்து இப்ப வீட்டுல இருந்தே zeeya's kitchen food masala items எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. வெயில் காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா வத்தல் ஐட்டம்ஸ் இதெல்லாமே ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து பொடி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி என்ன வேணுமோ என்ன கேட்குறீங்களோ அது ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால கண்டிப்பா எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய ப்ராடக்ட் zeeya's kitchen food உலக நாடுகள் முழுவதுமே நான் வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு. அது ஒரு லட்சியம்னே வச்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆயிஷா கரீம் ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். அப்ப கூட உழைக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். பத்து ரூபாய்க்காக யாருக்கிட்டையும் போய் நிக்க கூடாது. என்னுடைய இது அதுதான். பத்து ரூபாய்க்காக யாருக்கிட்டையும் போய் நிக்க கூடாது. ஃபௌசி फजल भैया क्या कर को पूछ फोन करिए, अम्मा Live कर लखी बोल महेश बात करिए, उसे फोन डाली फजल उठाया नहीं। தங்கச்சி நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? இந்த அண்ணன் நான் படிக்கவே இல்லம்மா, ஸ்கூல் பக்கம் கூட போனது கிடையாது. ஆனா தமிழ் மட்டும் நல்லா அடிச்சு அனுப்புறீங்க, சூப்பர். நான் வந்து நான் நான் பிகாம் படிச்சிருக்கேன், சரிங்களா? நான் எப்படி படிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். நான் எப்படி வந்து பிகாம் வந்து எப்படி படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன், வீடியோ போடுறேன். வேலைக்கெல்லாம் போகல, ஸ்டார்டிங்ல வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நானே வந்து எனக்குள்ளார ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன், ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே இருக்கிற மாதிரி தான் இருக்கணும், பிள்ளைகளையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வேலைக்கு போயிட்டோம் வச்சுக்கோங்களேன், வீட்டுல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, பிள்ளைகளையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி கடை ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே அதுதான். அதனால நான் அதெல்லாம் வந்து கேவலமாலாம் நினைக்கவே மாட்டேன். படிச்சதுனால எனக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சது. நான் வேலை பார்த்திருக்கேன், நான் பதினேழு பதினெட்டு வருஷம் வேலை பார்த்திருக்கேன். எங்க அம்மா அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் நான் வேலைக்கெல்லாம் போனது கிடையாது, அங்கெல்லாம் நான் போகல. நான் மேரேஜ் ஆகி குழந்தைங்க எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் வேலைக்கே போக ஆரம்பிச்சேன். என் அம்மா அப்பா வீட்டுல வந்து என்னை வெளியில கூட அனுப்ப மாட்டாங்க, தனியெல்லாம் எங்கேயுமே போனது கிடையாது. அஹ் அனுப்ப மாட்டாங்க எங்க அம்மா அப்பா என்ன. பார்த்து பார்த்துதான் என்னை வளர்த்தாங்க அவங்க. என் தங்கச்சியாவது கொஞ்சம் தைரியமா இருப்பாங்க, நான் ரொம்ப பயந்தாங்குடி. இப்ப பார்த்தா அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. வாழ்க்கை பாடம் நம்மள வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்துருது. ஐம்பத்தஞ்சு பேர் லைவ் வந்திருக்கீங்க. லைவ் வந்து எல்லாருமே ஒரு லைக் பண்ண.